இந்த செடியை வந்து வீட்டு பக்கத்துலலாம் நிறைய இருக்குங்க. டவுன் சைட்லாம் இருக்காது, கொஞ்சம் வில்லேஜாக இருக்கிறது இல்லை நம்மளுக்கு புல் முளைக்கிற எல்லா இடத்துலையுமே இந்த பார்த்தீனிய செடி இருக்க தாங்க செய்யும். இதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. அப்படி நீங்கள் ஏதாவது வீட்டை சுற்றி க்ளீன் பண்ணும்போதோ இல்லை களை எடுக்கும்போதோ இந்த செடியை வந்து தொட்டு பறித்து தூக்கி போடும்போதோ இல்லை உங்கள் மேலே பட்டாவோ கால் கையில் உங்களுக்கு அரிப்பு எடுக்குது, இல்லை வந்து உடம்பெல்லாம் வந்து எரியுது, எரிஞ்சு அரிக்கும், மெயினாக அரிக்கும், அரிப்பு எடுத்து நல்லா வந்து கொசு கடிச்சா தடிக்கிற மாதிரி தடிக்குது அப்படின்னா, தொண்டையெல்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அரிப்பு வந்தாலே உடனே ஹாஸ்பிட்டல் போயிருங்க. இந்த வீட்டிலேயே கல்லுப்பு போட்டு மஞ்சள் போட்டு அதெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா இந்த அரிப்பு வந்துன்னா நம்ம வந்து ஐவி போடணும், அவில் அப்படின்னு சொல்லிட்டு அவிலும் ஹைட்ரோகாட் போட்டால் தான் நமக்கு கேட்குங்க. இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இதை வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக வந்து எடுத்துக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உடனே ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குற வழியை பார்த்துக்கோங்க. சிவியரான பிரச்சனைங்க அலர்ஜி அப்படிங்கிறது. நம்ம அலர்ஜின்னு சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த செடினால் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு உபத்திரியம் வருது அப்படின்னா மறக்காமல் ஹாஸ்பிட்டல் போயிருங்க. உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன், நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். சாவின் விளிம்பை வந்து இந்த செடினால் நான் தொட்டிருக்கிறேன். அதனால் நான் வந்து நாலு பேருக்கு பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்போ சொல்லிகிட்ருக்கேன். கட்டாயமாக வந்து பார்த்து இருந்துக்கோங்க.